பிரிச்சு கொடுக்க சொல்றீங்க நடுவர்களே, எனக்கு நல்லாவே பிரிக்க தெரியும் நடுவர்களே.
அது அது பாலை பார்க்கும்போது புட்டிங்கி எடுத்துட்டு போறியே.
ஆமா, உண்மையில எல்லாரும் நல்லா இருக்கீங்களாக்கா? நல்லா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா ஜோரா கை தட்டுங்க பாப்போம். எல்லாரும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்னு எல்லாருக்கும் நிரூபிக்கணும்ல.
ஏன் ஆஸ்பத்திரி என்ன நல்லா இருக்கீங்களாவா?
ஆமா,
ஏன் ஆஸ்பத்திரி கூட்டு போறியா?
இது த தமிழர் பண்பாடு நடுவர் அவர்களே. ஒருத்தவங்கள முத முதன்னு ஹாய் தம்பி நல்லா இருக்குடா ஹேர் ஸ்டைல், நீ கவலைப்படாத அக்கா சொல்லிட்டேன்ல, இனிமே இப்படியே வெட்டு, நானே இப்படிதான் முடி வெட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ வெட்டு வெட்டு நல்லா இருக்கும். ஏற்கனவே உன் முடிய அவ்வளவுதான் இருக்கு. வெட்டு வெட்டு.
அக்கா
ஆனா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கத்திரிக்கோள் கட்டாயிரும்.
எதுக்கு நடுவர் அவர்களே?
எல்லாருக்கும் முடி கட்டாகும்.
நான் எங்க ஐயாவுக்கே அப்படிதான் முடி வெட்டலாம்னு இருக்கேன்.
வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி விடு.
ஓகே, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா அண்ணா? எல்லாரும் ஒரு தடவை நீங்களும் கை தட்டுங்க.
ம்
ஏன் இப்படி? அப்ப அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு எதுவும் இருக்கா? நான் அப்படிலாம் கிடையாது.
ம் பாப்பா பாப் பாப்பா ஆஸ்பத்திரியில் நர்சி வேலை பார்க்குது.
யாரெல்லாம் யங்ஸ்டர் மனசளவுல அப்படி இன்னும் இளமையாவே இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். சார், நான் நான் ஒன்னும் முதியோர் பள்ளி வச்சு நடத்தல, நான் அங்க கேட்டேன்.
உன் வேலையை பாருமா. இப்பதான் நர்சி வேலைன்னா அப்புறம் ஏதோ முதியோர் பள்ளிங்கிற.
சரி, உண்மையிலே பள்ளி பள்ளி உண்மையிலே நல்ல ஊர், நல்ல ஊர் நடுவர்களே.
முதியோர் பள்ளியா பள்ளியா? பள்ளி பைண்டு. ம் ஆமா.
கம்மங்காடா? கம்மங்காடு உண்மையிலேயே சிங்.
ஆனாமா சினிமாவுல இவங்க ஊருக்காகவே ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கியானே?
அப்படியா? இல்லை தெரியலையே.
அழுக்கு தீந்திட குளிப்பாயா, ஆசை தீந்திட அணைப்பாயா, இரண்டு கை தொட்டு எடுப்பாயா, எடுத்த காரியம் முடிப்பாயா, உன்னோட மல்லு கட்ட ஆசையும் இருக்கு, உனக்கும் எண்ணம் இல்லையா, சந்திக்கும் ஜல்லிக்கட்டில் சட்ட திட்டம் இருக்கு, மெத்தைக்குள் கத்தி சண்டையா, அன்னமே அஞ்சுகமே ஆனந்த கும்மி ஆட்டம் தொடங்கட்டுமே, மன்னனே மச்சினனே மத்தளம் கொட்டி மார்பும் துடிக்கட்டுமே, கச்சேரியில் புது பாட்டு கண்ணாட்டியே தலையாட்டு, கம்மங்காடு கம்மங்காடு காளை இருக்கு பசியோடு, ஓடி வந்து உறவாடு, வேலி இல்ல விளையாடு, கன்னி காத்து கன்னி காத்து கன்னி போச்சு இந்த நாத்து.
ஓகே, இனிமே நான் பேசினா என்ன பேசலனா என்ன?
ஆமா,
எல்லாரும் ஒரு தடவை உங்க ஊருக்கான பாட்டுக்காக கை தட்டுங்க பாப்போம். எதுக்கு இனிமே நான் வரட்டு வரட்டுன்னு கத்திக்கிட்டு அரை மணி நேரம் இருந்துதான் நான் தீர்ப்பு வாங்கணுமா என்ன?
நான் நான் கேட்டுக்கிட்டேன், கவி பேரரசு வைரமுத்துக்கிட்டேன், எப்படிங்க நீங்க இப்படி வார்த்தையை போட்டீங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
உங்க மாவட்டத்துக்கு வந்த தம்பி, வர்ற வழியில அப்படி உள்ள வந்தேன், கம்மங்காடுன்னு ஒரு ஊர் இருந்துச்சு, அதை பத்தி எழுதுனேன் அப்படின்னாரு.
ஆ ஊருக்கு வந்தாங்க. உண்மையிலே அப்படி எழுதுனாங்கல்ல. இப்ப கம்மங் கம்மங்காடுன்ற ஊருக்கு பாட்டு எழுதுனது கூட இந்த தலைமுறையில எழுதுனாங்களா இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த மனுஷன் பிறந்தப்ப எழுதுனாங்களா?
சொன்னது கொஞ்சம் பொய் தான். கேளுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் பிறந்தாரு.
நாற்பத்தி ஏழுல.
அப்படி சொல்லுமா.
சும்மா வந்து உட்கார்ந்துக்கிட்டு அந்த காலத்துல நாங்க அப்படி இருந்தோம், இந்த காலத்துல நாங்க இப்படி இருந்தோம்.
ம்
எங்க உங்க தாத்தா காலத்துல கட்டியிருந்த ட்ரெஸ் எல்லாம் எங்க சார்? எங்க என்ன பேண்ட் ஷர்ட் போட்டு வந்திருக்கீங்களா என்ன நீங்க?
துவைச்சு துவைச்சு காஞ்சுக்கிட்டு இருக்கு நாலு முழம்.
எங்க கம்மங்காட்டுக்கு பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கேன். அந்த காலத்து ஆளுனா அந்த காலத்துல எல்லாம் நாங்க இயற்கையோட வாழ்ந்தோம், நாங்க இயற்கையோட போராடினோம். இயற்கையோட வர வேண்டியதுன்னா சட்டை இல்லாம உங்க தாத்தா என்ன போட்டிருந்தாரோ அதை போட்டுக்கிட்டு
ஏமா சட்டை போட்டே மனுஷங்களை பார்க்க முடியல.
இவர் மட்டும் அடிப்பாராமா பான்ஸ் போடுறேன்னா என்னமோ ஒரு மாவு சொன்னாரா, புட்டா மாவு எல்லாம் அடிப்பாரு.
புட்டாமாவு புட்டாமாவு
இவர் மட்டும் இப்படி மேக்கப் மனசாட்சி இல்லாம பேசுறாருக்கா. என் கிட்ட ஓசில ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டாரு.
என்ன அப்படியாம்மா?
இல்லாட்டி இந்த மூஞ்செல்லாம் பார்க்க முடியுமா? நல்லா உத்து பாருங்க அக்கா, ஒரு மூணு நிமிஷம். எலிப்புரி கட்டையில மாட்டின பெருச்சாலி மாதிரியா இருக்கு பாருங்க.
எது ஏம்மா நீ இவ்வளவு போட்டு பெயிண்ட் அடிச்சிருக்க, அப்பவும் பார்க்க முடியல எப்படி?
பெயிண்டா? நான் மே
எது நாமே நாமே
நான் மேக்கப்பே போடல நடுவர் அவர்களே, போடாமலே நான் பாருங்க.
அப்படியா? இந்தா மூஞ்சிய கழுவு, நீ கழுவு பாப்பான்.
ஏய் உனக்கு சப்போர்ட் பண்ணடா சார். நான் வந்து எனக்கு தண்ணியில கண்டம்னு ஜோசியத்துல சொல்லியிருக்காங்க, அதனால தண்ணியை தொடுறது இல்லைன்னா.
பார்த்தேன் பார்த்தேன், நீ குளிக்கிறதே இல்லையா?
ஆமா ஐயா, என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்து?
ஆ ஆ ஆ
என்ன பிரச்சனை? நீங்க பாட்டுக்கு என்னமோ வந்து அங்க அப்படி பாட்டு கொடுத்தாங்க. இப்போ கம்மங்காடு ஊருக்கு பாட்டு கொடுத்ததே இந்த காலத்துலதான். அதனால தீர்ப்பை நீங்க மாத்திராதீங்க நடுவர்களே. நல்லா ஒரு நிமிஷம், ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏன் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்க்கிறியா? என்ன ஆகும்னா யாரை பார்த்தாலும் நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? இல்ல என்னமோ இந்த காலத்துலதான் எல்லாருக்கும் சுகர் வந்துருச்சு, இந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்கும் பிபி வந்துருச்சு அப்படி அப்படின்னு அவர் சொன்னார்ல.
ம் பிபியா? ஆ
நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு சுகர் இருக்கா?
இல்லை.
இல்லையே, போன மேடையில மயக்கப்பட்டு விழுந்தீங்கன்னு கேட்டேன். நான் ஆஸ்திரேலியா போயிட்டு வந்தேன்.
ம் ஆ கொண்டே சேர்த்து விடு.
நான் ஆஸ்திரேலியா போயிருந்தப்ப நடுவர் போன மேடையில லைட்டா மயக்கப்பட்டு கீழே விழுந்தாருன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
உண்மையா இல்லையா?
ஆ
சுகர் இல்லையா உங்களுக்கு?
சுகர் எல்லாருக்குமே இருக்குமா? நார்மலாக இருக்கும்,
சரி, இப்ப உங்களுக்கு ஹை சுகர் இல்லையா?
வராது.
வரலையா?
ஆனால் உன்னைய டெய்லி கூட்டிகிட்டு போனோம்னா மேடைக்கு வந்துடும்.
இப்ப உங்களுக்கு சுகர் இல்ல அப்படிதானே?
ஆ ஆ
சத்தியமா சொல்றேன் நடுவர் அவர்களே, என் வீட்டுக்காரரும் இந்த காலத்து ஆள் தானே, அவருக்கும் சுகர் இல்ல,
ஆ ஆமா. ஏமா வல்லையா அவருக்கு?
அவருக்கு சுகரும் வராது.
கூடவே இருக்காரு வல்லையா?
ஹலோ, என்ன உங்க வீட்டுக்கார அம்மா எங்க?
இன்னும்
அவங்கள்ட்ட கேட்டா தெரியும் எத்தனை மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு இருக்கு.
ஆ எருமா தனியா நிம்மதியா இருக்கையில நீ கோத்து விட்டுறாத.
சார் உண்மையிலே என் வீட்டுக்காரருக்கு சுகர் வரவே வராது. ஏன் ஏன்?
ஏன் ஏன்
அவர் வாழ்க்கையில தான் ஒரு ஃபிகர் இருக்குல்ல.
எந்த ஊர்ல இருக்கு?
ஹலோ, நான் தான் நடுவர்களே.
ஏமா நீ தான் மேடை மேடையா திரியிற, அப்புறம் அங்கிட்டு பிகர் இருக்கும். அது உன்னை போய் பிகர்னு சொல்றா பாரு, என் தலையில போட்ட சனின்னு.
அண்ணே நடு நடுவர் அவர்களே, அவருக்கு பிபி கூட வராது
அவருக்கு பிபி வராது
சார். பிபி வராது.
ஓ பிபி வர ஏமா ஏன்?
ஏன்? அவர் வாழ்க்கை தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹாப்பியா இருக்குல்ல.
உண்மைதான். உன்னை கல்யாணம் பண்ணதுல ஒரு அவருக்கு பெரிய ஹாப்பிமா.
ஆமா.
ஏன் கல்யாணம் பண்ணதோட நீ ஒரு பக்கம் தெரியுற, அவருக்கு அந்த பக்கம் ஹாப்பியா இருக்காரு. அவருக்கு என்னமா மனுஷன் சொக்க தங்கம்மா, நூத்தி நாற்பத்தஞ்சு கேரட்டுமா
சார். அவருக்கு நீங்க எல்லாம் நினைக்கலாம் பெரிய பெரிய வியாதி தான் அவருக்கு வராது போல இருக்குன்னு.
பார், உங்க வீட்டுக்காரருக்கு இங்க ஆதரவு பாரு, ஓட்டே அவருக்கு தான் விழுகும் போல இருக்கு.
ஆமா, உண்மையிலே என் வீட்டுக்காரர் மேல அவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க எல்லாரும்.
ஆமா ஆமா.
அவருக்கு உண்மையிலே பெரிய பெரிய வியாதி தான் வராதுன்னு நீங்க நினைக்கலாம்.
ம்
ஜுரம் கூட வராது நடுவர் அவர்களே, ஜுரம் கூட வராது. ஏன்?
ஏன்?
அவர் வாழ்க்கை தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் அப்படி வரமா போனதுனால அவருக்கு ஏன் ஜுரம் வருது?
ஓ நீ அவருக்கு ஜுரம் வராது ஏன்னா நீ ஒரு பெரிய வரம்.
வரம், நான் வரமா போறேன்ல அவர் வீட்டுக்கு, அதனால அவருக்கு ஜுரம் கூட வராது.
வார வாரமாவது வீட்டுக்கு போறியா? இல்ல கேட்டேன்.
எக்கா நான் நான்லாம் இங்க பாருங்க, இவரெல்லாம் வந்து என்னை ரொம்ப மானபங்கப்படுத்திட்டு வச்சிருச்சு, என்னை ரொம்ப மானத்தை வாங்கிட்டு போய் உட்காந்துருக்காரு. அந்த இவர் அந்த அந்த பெருச்சாலி வந்து உட்கா என்ன பேசிட்டு போனாரு சாரி நடுவர், அந்த பெருச்சாலி வந்து என்ன சொல்லிட்டு போனாரு?
அடிக்கடி சிலிப்பாகுது.
அவர் இஷ்டத்துக்கு என்னமோ அந்த காலத்துலதான் வந்து அந்த அப்பத்தாலாம் வந்து அவங்க தாத்தா வந்து அப்படி வேர்த்து விறுவிறுத்து வருவாராம். ஆஹ் அப்படியே அந்த அப்பத்தா பார்த்த உடனே ஐயோ புருஷனுக்கு வேர்க்குதேன்னு சொல்லிட்டு அந்த மொந்தானை, அது என்னதுக்காது
மொந்தானே ம் என்னம்மா?
மொந்தானை எடுத்து மூஞ்ச தொடைப்பாங்களாம்.
ம் ஆ ம்
நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல அந்த தாத்தா வயலுக்கு போனாரு.
ம்
காலையிலே வயலுக்கு போனாரு, களக்கட்டு மம்பட்டி எடுத்தாரு, உழைச்சாரு, களைச்சாரு, வேர்வை வந்துச்சு, அந்த கிளவி தொடச்சிச்சு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மட்டும், அப்புறம் பேசு.
ஆஹ் ஆஹ்
உன் தலை அப்பையிலேருந்து இப்படி தானே இருக்கா, இல்லை விக்கு வாங்கி வச்சிருக்கியா?
என்ன இப்ப பெரிய ஜோக்கு சொல்லிட்டாரு நடுவர் இப்படி விழுந்து.
ஆமா, சொன்னதெல்லாம் சிரிக்க விட்டுற நீ.
சார் இது வந்து கர்லி ஹேர் நடுவர் அவர்களே.
இல்லம்மா, அந்த பாத்திரம் பாத்திரம் வளர்க்கறதுக்கு ஸ்டீல் நார் வச்சிருப்பாங்கல்ல, அதோட சேர்த்து சேர்த்து வச்சிருக்காங்களான்னு தெரியல.
ஏய் நான் பேசல, போடா போங்க வா. நடுவர் அவர்களே, என் ஹேரை பத்தி அப்புறம் பேசலாம் நடுவர் அவர்களே.
சரிம்மா, இதுக்கு அப்புறம் சொல்லுதுக்கு.
இப்ப எதுல விட்ட? ம் என்னமோ அந்த காலத்துல வந்து அவங்க தொடச்சாங்கன்னு சொன்னாங்களே, ஒத்துக்கிறேன்.
ஆமா ஆமா.
அந்த காலத்துல அந்த பாட்டியெல்லாம் அந்த தாத்தாவுக்கு வேர்த்திச்சு தொடச்சாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, அந்த காலத்துல அவர் அஞ்சு மணிக்கெல்லாம் காலையில களைக்கட்டு மம்பட்டியோட போனாரு, உழைச்சாரு, களைச்சாரு, வேர்வை வந்துச்சு, அந்த கிழவி தொடச்சிச்சு.
ஆ
இந்த காலத்துல நீங்களும் வெளியில போறீங்க, காலையில அஞ்சு மணிக்கு அவர் உழைக்கும் போது வேர்வை வந்துச்சு தொடச்சாங்கல்ல, நீ காலையில போகும்போதே கட்டிங் குவாட்டர் பாட்டிலோட போற, திருப்பி வரும்போது ஓ மகர கட்டையிலையும் வேர்க்குது.
ம் ம்
அது உழைச்சு களைச்சு வந்த வேர்வை அந்த அப்பதான் தொடச்சிச்சு. இது குடிச்சு கொப்பளிச்சு மொகரக்கட்டையில எடுத்துக்கிட்ட வாந்திய இந்த மூவாயிரத்தி எழுநூறு ரூபா புடவையில தொடச்சா இதோட மரியாதை என்ன ஆகுறது?
ம் இது எவ்வளோம்மா?
அங்க பாருங்க, அதான் ஆதரவு.
அவசரப்பட்டு கை தட்டப்படாது.
மூவாயிரத்தி எழுநூறு,
யாரு அவன் தான் பில் போட்டிருப்பான் போல இருக்கு. எவ்வளோம்மா?
மூவாயிரத்தி எழுநூறு.
இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு, நான் சொல்றேன்.
அந்த அந்த அங்க பிள்ளைங்க சொல்றாங்க பாருங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க பாப்பா.
இன்னும் இன்னும்
இந்த
எவ்வளோம்மா?
மூவாயிரத்தி எழுநூறு நடுவர் அவர்களே.
மூணு தடவை கூவிட்டியா?
சரி, அதுவா முக்கியம், அதுவா முக்கியம்.
இல்ல மூணு தடவை கூவிட்டியா? இல்ல அம்மா, மூணு தடவை கூவிட்டியா?
ஆ சொல்லிட்டேன் நடுவர் அவர்களே.
கரெக்ட் தான்.
ஆ.
அந்த மூணு தடவை கூவுறதுல ராத்திரி இந்த காண்டாவில கொளுத்தி எழுப்பாங்கல்ல, அங்க எடுத்து.